Fair Delimitation முதலமைச்சர் தலைமையில் நடக்கிறது. என்ன மாதிரியான தீர்மானங்கள் எடுக்கிறது வாய்ப்பு இருக்கு? ஏன்னா முதல் கட்டமாக டிஎன் கவர்மெண்ட் தி.மு.க அரசு தான் முதல் கட்டமாக இதை முன்னெடுத்திருக்கிறோம். மற்ற மாநிலங்களில் எந்த அளவுக்கு விழிப்புணர்வு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்ல, இப்போ தமிழ்நாட்டுடைய முதல்வர் வந்து இப்படி ஒரு மிகப்பெரிய முயற்சியை எடுத்திருக்கிறார். இந்த முயற்சி வந்து இந்தியா முழுக்க எதிரொலிக்கும். இன்னைக்கு வந்து ஒரு 7 மாநிலங்கள், பல மாநிலங்களிலிருந்து முதல்வர்கள், துணை முதல்வர்கள் எல்லாம் வந்திருக்காங்க. ஸோ அவர்கள் வந்து அந்த இதுக்கு செல்லும் பொழுது அந்த மாநிலங்களுக்கு இந்த மீட்டிங்கை முடிச்சுட்டு போகும்போது அந்தந்த மாநிலங்கள்ல இது பற்றிய ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வு ஏற்படும். முதல்ல என்ன அப்படின்னா, இந்த டீலிமிட்டேஷன்னா என்ன அப்படின்றதே பலருக்கும் ஒரு புரியாத புதிராக இருக்கிறது. தொகுதி மறுவரை அப்படின்னா இதனால நமக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி பொதுமக்கள் நினைக்கிறாங்க. இது என்ன அப்படின்னா நம்முடைய எதிர்காலத்தை பாதிக்கக்கூடிய பிரச்சனை. இது அப்படியே விட்டுட்டோம், இதை பத்தி யாருமே குரல் எழுப்பல அப்படின்னா நம்முடைய அந்த அரசியல் அதிகாரம் பறிக்கப்படும். அதை பறிக்க கூடாது. We should not be politically marginalised என்ற அடிப்படையில இந்த கூட்டத்தை வந்து கூட்டியிருக்கிறார். ஒரு சிறப்பான முன்னெடுப்பாக இது பார்க்கப்படுகிறது.
யூனியன் கவர்மெண்டுடைய கோட் என்னன்னா, தமிழ்நாட்டில் 39 தொகுதிகள் அதே நிலைமை தான் நீடிக்கும், தமிழ்நாட்டில் மாறுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்கிறாங்க.
இப்ப தமிழ்நாட்டுல மாறாதுன்னு சொல்றீங்க, அங்க மாறிடுச்சுன்னா அருமையான உதாரணத்தை வந்து ஆசிரியர் சொல்லியிருக்காரு.
விகிதாச்சார அடிப்படையில் தான் தொகுதிகள் மாறும் அப்படிங்கிறாங்க.
ஒரு கோடு இருக்கு, அந்த கோடை சின்னதாக்குறதுக்கு பக்கத்துல பெரிய கோடு போட்டா போதுமே. இப்ப நமக்கு குறைக்காம உத்தரப்பிரதேசத்துக்கு 300 சீட்டு ஆக்கிட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? நம்முடைய ஏற்கனவே கடந்த 10 வருடங்களாக நம்ம வந்து அங்க ஒன்றிய அரசுல ஆட்சியில இல்லைன்ற ஒரே காரணத்தினால நம்மால எந்த திட்டங்களையும் தமிழ்நாட்டுக்கு வாங்க முடியல. தமிழ்நாடு மணிப்பூர் மாதிரி மாறிடும். அந்த அந்த நிலைமைக்கு நாம் செல்லக்கூடாது என்ற காரணத்திற்காக எடுக்கப்படக்கூடிய முயற்சி. இதற்கு வந்து இந்த தொகுதி மறுவரையால் பாதிக்கப்பட பாப்புலேஷனின் அடிப்படையில, மக்கள் தொகையின் அடிப்படையில இந்த இது செய்தார்கள் அப்படின்னா அதனால பாதிக்கப்படக்கூடிய எல்லா மாநிலங்களும் இதுல கலந்துகிட்டு இருக்காங்க.
நீங்க பிரதானமா எதிர்பார்த்த திரிணாமுல் காங்கிரஸ்ல இருந்து யாருமே இதுல கலந்துக்கல.
இல்ல, இது ஃபர்ஸ்ட் மீட்டிங். இதை பற்றி ஃபர்ஸ்ட் ஒரு மிகப்பெரிய ஒரு இது போகும், அவேர்னஸ் கிரியேட் ஆகும். கண்டிப்பாக இது வந்து பாஜக, அதாவது இதுக்கு வந்து என்ன முக்கியமான விஷயம்னா பாஜக இதை எப்படி பார்க்கிறது அப்படின்றது முக்கியம். பாஜக என்ன சொல்றாங்க, நாங்க ஒண்ணுமே செய்யலையே அப்படின்றாங்க. நீங்க ஒண்ணுமே செய்யலன்றதுதான் பிரச்சனை. இதை வந்து ஒரு முக்கியமான விஷயம், இந்தியாவே எதிர்காலத்தை பற்றிய பிரச்சனை இது. சோ நீங்க வந்து இதை பத்தி ஒரு ஓப்பன் டிஸ்கஷன் இருக்கணும். இது இந்த கூட்டத்தை வந்து ஒன்றிய அரசு கூட்டி இருக்கணும். கூப்பிட்டு இப்படிதான் பண்ண போறோம், எப்படி பண்ணலாம், ஃபர்ஸ்ட் ஐடியா கேட்கணும். ஏன்னா it's a complex issue. இதுக்கு வந்து ஒரே ஒரு ஃபார்முலா வச்சு இப்படிதான் பண்ண முடியும் அப்படிதான் பண்ண முடியும்னு சொல்ல முடியாது. சோ அந்த முயற்சியை தமிழ்நாட்டுடைய முதல்வர் எடுத்திருக்கிறார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.